வணக்கம்.
நான் சொல்லவே இல்லை.
குந்திக்கிட்டே இருக்காத, நான் பேசு. வாங்க வணக்கம்.
அக்கா வணக்கம்.
நாங்க நல்லா இருக்கிறோம், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
இன்னைக்கு நெய் காய்ச்ச போறேன். எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாலை காய்ச்சி ஆடையை எடுத்து வைப்போம். ஆடையை வந்து நெய் பண்ணுவோம். பாருங்க, வெண்ணெய் எடுத்து வச்சிருந்தா இன்னைக்கு நெய் காய்ச்ச போகிறேன். வெண்ணெயை இப்படி கழுவி இப்படி தாங்க காய்ச்சினா தான் இந்த மோர் இருக்கிறதெல்லாம் வந்துடும். அதனால தான் நான் கழுவுவேன்.
அது கல் மாதிரி.
பாருங்க, இந்த மாதிரி நெய்யை நல்லா சுத்தமாக வெண்ணெய் கழுவிட்டு காய்ச்சினா தாங்க நெய் நல்லாயிருக்கும். நல்லா வாசம் குமுகுமுன்னு வரும்.
சுத்தமான நெய்.
சுத்தமான நெய். நம்ம நெய் பாருங்க எப்படி வெண்ணெய் இருக்குதுன்னு.
லிட்டர் 1000 ரூபாய்.
ஆமாம் பாருங்க, வெண்ணெய் பாருங்க, இப்போ சட்டியில் கொட்டி காய்ச்சறோம் பாருங்க.
அது
கொட்டி காசுங்க. ஒரு லிட்டர் நெய் நல்ல விலைக்கு கொடுங்க, கொஞ்சம் பார்த்து குறைச்சி கொடுங்க.
ஆ போடலாமா?
கரண்டி எடுத்துருக்கல.
இல்லை ஒன்று
காலத்தில் பால் பஞ்சம் இல்லை, இறவு பால் தான். நல்லா காய வச்சு இறமட்டை போட்டு நல்லா சுண்டை வச்சு தயிர் போட்டு ஒரு கிளாஸ் தயிரும் குடிச்சிருவேன். அதுக்கு மேலே சிலுப்பி வெண்ணத்தோடு சாப்பிடுவேன். அதுக்கு மேலே தான் என்ன நான் என்னைக்கு பார்த்தாலும் இப்படியே இருக்கிற அப்படிம்பாங்க என்ன. நான் நல்லா சாப்பிட்டேன் எண்ணெய் எல்லாம் பச்சை எண்ணெயே சாப்பிடியா அப்படிம்பாங்க. நான் பச்சையவே தான் சாப்பிடுவேன். அதான் குண்டாவே ஆனேன். அதை சாப்பிட்றதுனால தான் இப்போ கூட கொஞ்சம் வேலை நல்லா செய்கிறேன். இல்லைன்னா செய்ய முடியாது.
பச்சை வெண்ணெய் சாப்பிட்டா அது இப்போ நல்லா உடம்பு நல்லா வேலை செய்கிற.
நல்லா செய்ய முடியும்.
அப்படி தான் இருக்கணும். வயசான காலத்தில் நல்லா உடம்பு இருந்தால் தான் நல்லா வேலை செய்ய முடியும்.
இப்பயே சாப்பிடறதுக்கு சாப்பிடலான்னு இருக்குது. அந்த மாதிரி நிலைமை
இப்போல்லாம் காடு போனால் அந்த காலத்தில் சாப்பிட்டு ரொம்ப காடு
தான் சாப்பிடுவேன்.
தூளுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
நுரை அடங்குச்சுன்னா தான் நெய் வெந்த பதம். பாரு கம கமன்னு வாசம் வந்துருச்சு. இப்போ பாரு இறக்கக்குள்ள முருங்கைத்தழை போட்டு இறக்க போகிறேன். போடலாமா? போடலாம். செல்ல போடுங்க. செல்ல செல்ல. நெய்யை வேவிச்சு இறக்கி வைக்கலாம். முருங்கைத்தழை போட்டு ஒரு பொட்டு தண்ணி விட்டோம்னா சட சடங்கும். அதுதான் நெய் பதமாக வெந்தது.
இதெல்லாம் பருத்தி கொட்டை நசுக்கி செம்மண்ணில் கலந்து மோர் ஊற்றி அப்படியே நெய் இறக்கக்குள்ளே ஊற்றி சட சடன்னு வாசனையாக வரும்.
அந்த பாலை ஊற்றி
இப்போ அந்த மாதிரி எங்கே செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படியே சந்தை இதில் பண்ண.
வடிட்டு வடிட்டு வந்து தலை பாருங்க, எடுத்து சாப்பிட்டா கும்மு கும்முன்னு அப்படி மொறு மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்க, நெய் காய்ச்சிட்டேன். ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். மூடி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு 6 மாதத்துக்கு இந்த நெய் வச்சுக்கிட்டு ஊற்றி நெய்யை நல்லா ஆறுனதான் ஒரு கப்பலை எடுத்து ஊற்றி மூடி வச்சுக்கலாம். வாசம் பாரு கும்முன்னு வருது. ராஜா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.